அப்பா
என்ன செய்யுது?
என்ன செய்தேன்னு சொல்கிறது ஒன்று ரெண்டு செய்யலை. சரியான ஒரு இது ஒரு சரியான ஒரு சவால். நீங்கள் சொன்ன மாதிரிங்க நான் இதை சாப்பிட்றதுக்காகவே என்ன தயார்படுத்தி கொண்டு தான் வந்தேன். நான் எடுத்த வீட்டுக்கு வந்து சாப்பிடல சொல்கிறேன்டா.
இந்த இதை சொல்கிறேன்.
தனியாக பச்சை மிளகாய் அரைச்சி ஒரே உருண்டையாக சாப்பிட்டா என்ன ஃபீல் ஆகுமோ அந்த ஃபீல் தான். நண்பன், நான் சத்தமெல்லாம் இருக்கேன்னு நீங்கள் நேரத்தை பார்த்துக்கணும். இல்லை நம்ம எத்தனை நிமிஷம் இருக்கு?
இல்லை பாருங்க என்ன மாதிரி இன்னும் வந்து ஆறரை நிமிஷம் இருக்கு.
ஆறு நிமிஷம் இருக்கா? ஆ கடவுள் உண்மையை சொல்கிறேன், என் அனுபவத்தில் சின்ன பிள்ளைகளோ வயது முதிர்ந்தவர்களோ கர்ப்பிணி தாய்மாரோ மாறிக்கறி சாப்பிட்றாங்க.
என்ன செய்யுது? வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இவர் வந்து டிஎஸ் ரூபன் என்னுடைய நண்பன் தான். வேறு ஒரு ஜோடி சேனல் வச்சிருக்கிறார். ஏன் நாங்கள் இரண்டு பேருமே ஒரே வயசில் இருக்கிறோம்னு சொன்னால் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் கேக் பட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஜோக்கெட் ரிங் இருக்குது. அது மாதிரி இதில் பார்த்தீங்களா கீழே ஐஸ்கிரீம் இருக்குது. இதில் இங்கே மூன்று ஜோக்கெட் இருக்குது. கேக் எல்லாம் வேண்டி இருக்கிறோம். ஏன் இந்த இவ்வளோ வேலைப்பாடுகள் இருந்தால் கூலாக தண்ணி கூட வேண்டி வச்சிருக்கிறோம். ஏன் இவ்வளோ வேலைப்பாடுன்னு சொன்னால் இவருக்கு பிறந்த நாளோ இல்லாட்டி எங்களோட திருமண நாளோ எதுவுமே கிடையாது. நாங்கள் ஒரு வித்தியாசமான காணொலின்னு செய்ய போகிறோம். அந்த காணொலிக்காக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல உங்களோட டிஎஸ் ரூபானை கூப்பிட்டு வந்து வச்சிருக்கிறோம். நீங்கள் இப்போ பார்க்க போகிறது தான் வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு பொருள் ஒன்று இருக்குது. அந்த பொருளை தான் இன்றைக்கு நாங்கள் இவருக்கு கிஃப்ட் பண்ண போகிறோம். அந்த கிஃப்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இவ்வளோ பொருளும் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த ஒரு பாக்ஸு சாப்பிட்றதுக்காக தான் இவ்வளோ பொருளும் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதும் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். பாருங்க, இந்த பாருங்கள். இப்போ இந்த பாக்ஸை வந்து பிரித்து எடுக்கணும். சரி, இப்போ வந்து வந்து பாக்ஸை பிரித்தா இதுக்குள்ள வந்து ஒரு எலும்பு கூடு இருக்குது. இந்த எலும்பு கூடு என்னென்னு சொன்னால் உலகத்திலேயே வந்து மிகவும் காரமான சிப்ஸ்ன்னு சொல்லப்படுற சோலோ சிப்ஸு. இதை வந்து சிறுவர்கள் யாருமே முயற்சி பண்ணிடாதீங்க, சாப்பிடாதீங்க. இது வந்து ரொம்ப உலகத்திலேயே காரமான சிப்ஸாக இருக்குது. இதில் வந்து நிறைய அட்வைஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த அட்வைஸில் இருக்கிறதுல நான் ஒன்று ரெண்டு சொல்கிறேன். இதை வந்து வயதுவர்கள் சாப்பிடாதீங்க, சிறுவர்கள் சாப்பிடாதீங்க, இதை பெரியவர்களுடைய ஒரு அட்வைஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த சிப்ஸை தான் இன்றைக்கு எங்களுடைய ரூபன் சாப்பிட போகிறார். ஆனால் நாங்கள் ரெண்டுக்கு தான் ஓட பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு கையில் கிடைச்சது வந்து ஒன்று தான். இப்போ இந்த பொக்ஸை பாருங்கள். இந்த பொக்ஸை திறந்து பண்ணிட்டு சொன்னால், ஓ இந்த பொக்ஸை திறந்து பண்ணிட்டு சொன்னால் இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், எலும்பு கூடு பாக்ஸு. இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வந்து சிப்ஸ் இருக்குது. இந்த சிப்ஸை தான் இன்றைக்கு நாங்கள் ரூபனுக்கு சாப்பிட கொடுத்து நாங்கள் இன்றைக்கு வீடியோ பண்ண போகிறோம். ஏன்னு சொன்னால் இது வந்து உலகத்திலே காரமான சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சிப்ஸையே இன்றைக்கு நான் இன்றைக்கு ரூபன் வந்து டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு தான் கொடுக்க போகிறோம். பாவம் இன்றைக்கு என்ன நிலைமை ஆகுதுன்றதை காணொலியை தொடர்ந்துருங்க. காணொலி முழுமையாக பார்த்தீங்களா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
சரி,
வணக்கம் நண்பர்களே. இதில் வேண்டியாச்சும் சாப்பிடுவோன்னா இப்போ கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குது. இங்கே கிடக்கிற சாமான் இதுன்ற சைஸை விட இங்கே முன்னுக்கு இருக்க சாமானை பார்க்கத்தான் பயமாக கிடக்கு போல். சரி, ஒரு உத்வேகத்தில் சொல்லிட்டோம் சாப்பிட போகிறோமாண்டு. சாப்பிட்றத ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு சாப்பிடுவோம். நீ ஒன்றும் செய்யல, இனி பின்வாங்க இயலாது. ரெண்டு பேர் முன்னுக்கு நிற்கிறேன், பின்வாங்க இயலாது, சாப்பிடுவோம். கையெல்லாம் நடுக்குதப்பா, உடைக்க முடியுது, கையெல்லாம் பதறுது.
அதை நீங்கள் மெல்லமாக உடைக்கணும். ஒரே சிப்ஸாக இருக்குது.
அதான் கையெல்லாம் நடுக்குது.
ஏன் நடங்குது?
ஓப்பன் பண்ணுங்களேன், கை நடுக்குதப்பா. நீங்கள் சொன்ன நம்ம கொஞ்சம் உடைச்சி இப்போ வெளியில் எடுக்க போகிறோம்.
பயப்படாதீங்க,
இவ்வளவு தான் இது, இவ்வளவு இந்த இதுதான் அந்த சிப்ஸுன்ற சைஸ்.
பார்க்கவே பயங்கரமாக இருக்கு.
ஆனால் பார்க்க பயங்கரமாக இருக்குது. சைஸ் வந்து அப்பளத்தில் நாலில் ஒரு பகுதி.
என்ன மணக்குது அந்த தூள் வாசம்.
சரி,
காடுங்க, வழியாக காடுங்க மக்களே.
வடிவா பாருங்க, இதுதான் அந்த சிப்ஸ்.
இந்த அளவு தான் வருமே அந்த பட்டியில்.
இதெல்லாம் தான் பெறும், பக்கத்தில் வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் பெறும். சரி, கையில் இருக்கைக்கே ஒரு கையொரு பதப்பட்ட நடுங்கி கொண்டு இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சைஸ் மாதிரி தெரியுது. எனக்கு அவ்வளோ பயமாக கிடக்கு. சரி, பயப்படுறேன் தான்.
என்ன ஏன் பயப்படுறீங்களா?
ஆஹா, வேலையை வலிக்குது. கடவுளே, கடவுள் சுத்தம். ஆ, முடியுது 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 இல்லை. ஆஹா, ம். ஆஹா, வலி
டக்குன்னு அப்படியே உள்ளா போடுங்க. ஆ
வலி வேகமாக சாப்பிட்றது எல்லாம் விட்டா அந்த ஆரம்பிக்க வலிக்குது.
நான் காட்டுங்க.
நண்பர்களே, மிக தரமாக சிறப்பாக செய்யுது.
ஆ
சும்மாவா சொன்னாங்க உலகத்தில் நம்பவன் ஸ்ரீலங்கா எங்கட நாட்டிலேயே உரைப்பட தாங்க முடியாது, உலக லெவல் உரைப்பா.
ஆ நான் காட்டுங்க.
ஆஹா,
ஆவணுங்க பாவம், நீங்கள் சாப்பிடல போல. காட்டுங்க.
இப்போ எனக்கு நாக்கே இந்த கண்ட்ரோலில் இருக்கான்னு சந்தேகமாக இருக்கு. ஆ,
உண்மையாவா? இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சு தாக்கு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா.
இப்போ இந்த பந்தயத்தின் அடிப்படை என்னன்னு சொன்னால் ஐந்து நிமிடங்கள் நான் ஒன்றும் பாய்க்கக்கூடாது அதை சாப்பிடு.
ம்
அப்போ டைமை மென்ஷன் பண்ணுங்க.
நான் டைம் மென்ஷன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அப்பா
என்ன செய்யுது?
என்ன செய்தேன்னு சொல்கிறது ஒன்று ரெண்டு செய்யலை.
ம்
ஆ ஆ
என்ன செய்யுதுண்ணே?
இதுக்கு நானும் டைமை பார்ப்போம். முடியலை சாமி,
என்ன செய்யுது இந்த பாருங்க. இப்போ நாங்கள் இந்த இந்த டைமரை பாருங்கள். இதில் பத்து நிமிஷம் நாங்கள் செட் பண்ணி விட்டுருக்கோம். பத்து நிமிஷம் செட் பண்ணி விட்டுருக்கோம். இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தண்ணி கூட குடிக்கக்கூடாது. பத்து நிமிஷத்தில் தண்ணி குடிக்கலன்னு சொன்னால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா நாங்கள் டொனேட் பண்ணுவோம்.
சரியான கஷ்டமாக இருக்குது.
ஆ
நானும் இந்த பந்தயத்தில் வெல்லுவேனான்றதே நான் சந்தேகமாக இருக்கு. நேரம் செல்ல செல்ல பொதுவாகவே இந்த உரைப்பு கொஞ்சம் கூட சாப்பிட்ற ஆள் நான். அப்படி இருந்தும் இப்போ நாக்கில் துவங்கினது இந்த இந்த பகுதி,
எது?
அதாவது இந்த பகுதி சரியாக சொல்கிறேன்னா நம்மளோட கழுத்து பகுதி
ஆ ஆ
கதையும் பெட்டது
ஆ
கதையும் பெட்டது
ஃபோன் வந்து குழப்புது.
கதைக்காக முடியலை. ஆனால் கடவுள் உண்மையை சொல்கிறேன், என் அனுபவத்தில் சின்ன பிள்ளைகளோ வயது முதிர்ந்தவர்களோ கர்ப்பிணி தாய்மாரோ மாறிக்கறி சாப்பிட்றாங்க,
என்ன செய்யுது? உண்மையாவா?
சரியான கஷ்டமாக இருக்கும். என்னால் முடியுமா தெரியும் அந்த பந்தயத்தை வெல்ல வெல்வதற்கு முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் பேசிக்காக கொஞ்சம் உரைப்பு கூட சாப்பிட்ற ஆள், என்னால் முடியலை. கண்ணெல்லாம் கலங்குது, உங்களுக்கு பார்க்க தெரியுமா நினைக்கிறேன். கண்ணை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிடுங்க. கண்ணெல்லாம் கலக்கிட்டு கலைக்க முடியலை.
இப்போ இரண்டரை நிமிடம் தான் போயிருக்கு, எட்டரை நிமிடம் இருக்கு.
ஆனாலும் வெல்லுவோம், வெல்ல வேணும். ஆனால் எல்லாம் சரியான ஒரு இது ஒரு சரியான ஒரு சவால். நீங்கள் சொன்ன மாதிரிங்க நான் இது சாப்பிட்றதுக்காகவே என்ன தயார்படுத்தி கொண்டு தான் வந்தேன். நான் எடுத்த வீட்டுக்கு வந்தும் சாப்பிடல, சீனி மாவெல்லாம் சாப்பிட்டு தான் வந்தேன். அப்படியே முடியலை சாமி. இந்த நாக்குண்ட அடிப்பகுதியும் இந்த வடை தொண்டையில் வடை பகுதியும் ஒரு என்னன்னு உங்களுக்கு இது இந்த அது இதை சொல்கிறேன்டா, தனியாக பச்சை மிளகாய் அரைச்சி ஒரே உருண்டையாக சாப்பிட்டா என்ன ஃபீல் ஆகுமோ அந்த ஃபீல் தான். நண்பன், நான் சத்தமாக இருக்கேன்னு நீங்கள் நேரத்தை பார்த்துக்கணுங்க.
இல்லை பாருங்க, இந்த எங்களை மக்கள் பார்த்தோன்னு தான் இருக்கிறாங்க. ஏழரை நிமிஷம் சரியா? நீங்கள் ரெண்டரை நிமிஷம் தான் போயிருக்கு. இந்த ஏழரை நிமிடம் இருக்குது.
ஆஹா,
எப்படி? Okay, finish. ஓகேயா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
என்ன உருண்டு பிறழுவாங்க இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் நேரவே இருக்கிறீங்க.
இல்லை, நான் கொஞ்சம் பேசிக்க உரைப்பு சாப்பிட்றேன், எனக்கு இயலாது. பட் என்ன கண்ட்ரோலுக்கு இருக்குது, பட் இயலாது.
மூக்கு வடிக்குது.
மூக்கு வடியுது, கண்ணால் வடியுது, வயிற்றுக்கு நெருப்பு புலம்பு,
ஆ
நெருப்பு புலம்பு. அந்த
சரி, உங்களால் ஏழைன்னு சொன்னால் நீங்கள் இதில் இருக்கிற எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான். நாங்கள் இப்போ உங்களுக்கு ஏழை இல்லைன்னு இப்போ சேலஞ்சு உங்களை முடிக்க இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு வேணாம்னு சொன்னால் நான் பத்தாயிரம் வச்சிருக்கிறோம்.
சேலஞ்சன் ஒன்று இருக்கலாம்
நீங்கள் பாருங்க, நான் ஒரு பொய்யில நண்பர்களே, உண்மையாக தான் பத்தாயிரம் இதில் இருக்குது உங்களுக்கு.
நண்பர். இந்த பத்தாயிரம் எனக்கா அவைக்கா என்ற முடிவு செய்கிறதுக்கு இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு?
ஓ இன்னும் வந்து ஆறரை நிமிஷம் இருக்குது.
ஆறரை நிமிஷம் இருக்கா?
என்ன செய்யுது?
தடிமை தடிமன் இல்லாமல் இருந்தது, தடிமன் வந்துட்டு அப்பா முடியலை.
எப்படி இருக்கு?
ஆமாம், எனக்கு சொல்ல முடியலை. அப்ப
உண்மைக்குமா? இப்போ உங்களை அப்படி பார்க்க விட்டுட்டு எங்களால் இருக்கலாம இருக்கு. நான் வேணுமென்னா ஒரு ஐஸ்கிரீமை குடிக்கட்டா?
ஆ நீங்கள் தாராளமாக குடிக்கலாம்.
நாங்கள் குடிக்கிறோம். என்ன உங்களை பார்க்க வச்சு எங்களை என்ன இயலாமல் இருக்கு.
அதான் பெரிய பிரச்சனை.
ஏன்னா உங்களுக்கு வந்து வயிறு இங்கே பாருங்க நண்பர்களே, நாங்கள் குடிப்போம்.
எனக்கு தடிமனே இல்லை வந்த நான்.
இது வந்து Cargills ice cream, super ice cream. குடியுங்க. பத்தாயிரத்தை நாங்கள் என்ன ஒரு நாளைக்கு உழைச்சிக்கலாம். உங்களோட ஆக இது பண்ணாமல் குடிங்க. ம் சரி குடிங்க, இது குடிங்க.
இல்லை இல்லை இல்லை,
வேணாமா? Right okay. பத்தாயிரம் ரூபா வேணுமென்றதுக்காக பாருங்க, உலகிலேயே காரமான சிப்ஸ் சோலோ சிப்ஸை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கிறார் பாருங்க. ஏன்னா சொன்னா அவரு கொஞ்சம்
எப்படி இருக்கான்னு அவருக்கு பார்க்க தெரியுது. நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆ நாங்கள் ஐஸ்கிரீமை குடிக்க முடிப்போம் பாருங்க. வேணாமா? சரி குடிங்க, சரி குடிங்க, குடிங்க.
இல்லை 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 இல்லை, நான்
வேணாம். சரி ஓகே. என்ன நடந்தது சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
உண்மையிலே எனக்கு முதல் சாப்பிட்ட கையோட ஒரு எரிவு ஒன்று இருந்தது. அப்புறம் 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 அந்த எரிவு போயிட்டா எனக்கு தடிமன் இருக்குல்ல நம்பருக்கு உங்களுக்கு தெரிந்தானே. இப்போ எனக்கு தடிமன் வந்துட்டு மற்றது நாக்கு அடியில் ஒரு அகோரமான ஒரு எரிவு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
அடுத்ததை விட இப்போ உள்ள இப்போ இந்த நிலைமை வந்து ஒரு நல்ல ஒரு பச்சை மிளகா வந்து அடி தொண்டையில் கடிபட்டால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு தன்மை. இப்போ நான் பத்து நிமிஷம் யோசிக்கிறேன், இப்போ நான் இருபது நிமிஷம் இல்லை முப்பது அரை மணி நேரம் இருக்க தயார் கூட்டம் குடிக்காம.
அப்போ பல பேர் வந்து, ஆனால் நீங்கள் இப்போ பத்து நிமிஷத்துக்கு மேலே தாக்கு பிடிச்சிட்டீங்க. இப்போ நிமிஷம் முடிஞ்சுது.
அது அது
இல்லை நீங்கள் இப்போ இப்போ பல பேர் வந்து இதை சாப்பிட்டு உருண்டு பிரண்டு எல்லாம் நிறைய வீடியோ எல்லாம் போடுறாங்களே, அதுக்கு?
அது என்னன்னு சொன்னான்னு, நாங்கள் இப்போ நார்மலாக சாப்பிடும்போது ஏன் சாப்பிடும்போது வெங்காயம் பச்சை மிளகாய் தனியாக சாப்பிட்றது, கறியில் போடாமல். அது அதில் பழக்கப்பட்டுட்டு அப்படி பழக்கப்பட்ட சில அந்த நாக்கு உரைப்புகளோட சேர்ந்து பழக்கப்பட்டு அந்த உரைப்பு எனக்கு பெருசாக தெரியல.
ம்
ஆனால் ஒன்று சொல்கிறேன், சின்ன பிள்ளைகள் வயசு போனாக்கள் கர்ப்பிணி தாய்மாருக்கு நல்லதாக இருக்காது. இதை தாங்க என்னன்னு நக்கையில் ஆனால் எனக்கு இப்போ இதை சோலா சிப்ஸ் எத்தனை பெர்சன்டேஜ்னு கேட்டிங்கன்னா ஒரு twenty percentage twenty five percentage சொல்லுவேன்.
அப்படியா?
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்னால் தாங்கலான்னு நான் அதை அந்தளவு தூரத்துக்கு எனக்கு தோணையில் ஓரளவு ஆ இருக்கு.
தாங்க
அதன் அந்த உலக சிப்ஸுன்னு அந்த காரம்ன்ற ஒன்று இருக்குது, ஆனால் அதை என்னால் தாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
தாங்க குள்ளியமாக இருந்து
இப்போ நீங்கள் பத்து நிமிஷம் சேலஞ்ச் பண்ணீங்கன்னா நான் அரை மணி நேரம் இருப்பேன்.
பத்து நிமிஷம் சேலஞ்ச் வந்து நண்பர்களே இவர் வெற்றிகரமாக வந்து முடிச்சிருக்கிறார். அதனால் வந்து இவருக்கு முதல்ல தண்ணியை குடிங்க, தண்ணீரை குடிங்க. குடிச்சு உங்களுடைய சேலஞ்சை வந்து நிறைவடைங்க. அதோட வந்து பத்தாயிரம் ரூபா காசு நாங்கள் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அந்த பத்தாயிரம் ரூபா காசை நான் கொடுக்குறேன். ஏன்னு சொன்னால் இந்த சேலஞ்சில் வந்து நிறைய யூடியூபர் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருந்தவங்க உருண்டு பிறண்டு பாட்டு பாடி ஐயோ பெரிய விளையாட்டெல்லாம் காட்டியிருந்தவங்க, சாப்பிடலாம் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலான்னு எல்லாம் நிறைய வீடியோ சொல்லியிருந்தாங்க. ஆனால் உங்களுடைய நண்பன் வந்து அந்த வீடியோ அந்த அவ்வளோ வீடியோவை வந்து முறியடிச்சுக்கான நான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் இதில் நாங்கள் வேண்டின பொருள் எல்லாமே இருக்குது பாருங்கள். நாங்களாம் ரெண்டு ஐஸ்கிரீம் குடிச்சிருக்கிறோம்.
நான் கூட இப்போ சமீபத்தில் ஒரு யூடியூபர், அதை பேர் சொல்ல விரும்பல, எந்த யூடியூப் சேனல் சொல்ல விரும்பல, ஒரு யூடியூபருக்கு கொடுத்து அவர் சொல்ல அடிச்சு அதை தண்ணி இல்லாவே வேண இதை பொறுத்து தான் நான் சொல்லலை இது காரம் இல்லையான்னு. ஆனால் சரியான காரம் தான், ஆனால் எனக்கு தாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை என்னன்னு தெரியாது, சில சில பேருக்கு அது இப்போ நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்றதா தெரிஞ்சிருக்கும்.
இவர் வென்றதால் வந்து வென்றதால் வந்து இவருடைய பத் இது வந்து பாருங்க, அவர் வென்றதால் வந்து இந்த பத்தாயிரம் ரூபா காசை நாங்கள் வந்து நண்பனுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். அடுத்ததாக வந்து அவருக்கு வந்து யோக்கட்டையை நாங்கள் வந்து உடைச்சி ஒண்டா கொடுக்குறோம் குடிக்கிறதுக்கு.
இல்லை ஜோக்கர் வேணாம், தண்ணி தனிமைனா கேட்டேன், தண்ணி தண்ணி
ஏ கொஞ்சம் குடிங்க, ஜோக்கெட் குடிச்சு குடிங்க, ஜோக்கெட் தான் குடிங்க, குடிங்க குடிங்க குடிங்க. என்ன செய்யுது? ஓகே தானே? இப்போ ஜோக்கெட்
ஆக்குற அளவுக்கு வந்திருக்கு தானே இந்த தனிமையாக்குறதால.
இப்போ பாருங்க மக்களே, நாங்கள்லாம் இப்போ எல்லாத்தையும் சாப்பிட முடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், ஜோக்கெட் சாப்பிட்டேன். இங்கே பாருங்க யாருக்கு வேணும் கேக் இருக்குது, அதுவும் வேண்டாமா? அதை நான் தான் சாப்பிடுவோம், வேறு வழி இல்லை. என்ன ஒரு ஆள் இருக்கார் பக்கத்தில் பாருங்க, யாருன்னு பாருங்க, வென்னி பிளாக்.
முதல் சாப்பிடுவோம், அப்புறம் அடுத்த பற்றி யோசிப்போம்.
அப்படியா? இங்கே பாருங்க, கேட்க பாருங்க எப்படி சூப்பராக இருக்காண்டு.
ஏனென்றால்
ஆனால் சிறுவர் எழுதுற நம்பி சாப்பிடாதீங்க. வயோதிபர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மட்டும் சாப்பிடாதீங்க. மற்றபடி யார் வேணும்னா வேணும்னா சாப்பிடுங்க. படிச்சு தான் ஒரு
சிப்ஸ் யாரும் போட்டி கூப்பிட்டா ஒரு தண்ணி போத்தலோடு தான் வருவேன், இது சத்தியம்.
ஆ இந்த பாருங்க சோழ சிப்ஸுக்கு யாராச்சும் போட்டிக்கு கூப்பிடுறீங்கன்னா எங்களுடைய தலைவனை கூப்பிடுங்க,
இல்லை இல்லை இப்போ இப்போ யாரும் என்ன என்ன இப்படி ஏன் போய் சொல்கிறீங்க, நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக சோலா சிப்ஸ் ரெண்டு சிப்ஸோடையும் ஒரு தண்ணி போத்தலோடையும் வந்தால் நான் சேலஞ்சுக்கு ரெடி.
தலைவனை கூப்பிடுங்க, சேலஞ்சில் வந்து எங்களுக்கு கொண்டு வருவாங்க. இந்த இப்போ இன்றைக்கு பத்தாயிரம் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த பத்தாயிரம் வந்து நீங்கள் நினைப்பீங்க பொய்யா கொடுத்தேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் கொடுத்த நான் அந்த பத்தாயிரம் வந்து கொடுக்கலன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் நண்பனுக்கு நான் வந்து ஏற்கனவே ஒரு பதினாயிரம் கொடுக்கும் மாதிரி இருந்தது, அதுலேயே ஒரு பத்தாயிரம் கொடுத்துருக்குறேன், இன்னொரு ஐயாயிரம் நாங்கள் பிறகு கொடுப்போம். இது வந்து இனாமா கொடுக்கல,
இது வந்து நாங்கள் மக்களுக்கு உண்மையை நிலவையே சொல்லணும், அது அதுதான் எங்களோட நோக்கம்.
உண்மையை சொல்லணுன்றதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆனால் நானும் பயந்துறாங்க கட்டாயமாக, நானும் பயந்துனா தான் நானும் பயந்து.
பத்தாயிரம் வந்து நான் இனாம் பயந்து தான் இருந்தவர். ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லை, நடக்கலை. சரி ஓகே, காணொலி பார்த்ததுக்கு நன்றி. காணொலி அடுத்த இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம்.
நடக்கும்.
பாய்.